ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நான் என்னுடைய பக்தர்களின் பிடியில் தான் இருக்கின்றேன். அவர்கள் பக்கத்திலேயே நான் நிற்கின்றேன். எப்போதும் அவர்களுடைய அன்பை தாகத்துடன் நான் நாடுகின்றேன் தங்கமே. துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் ஓடோடி வருகின்றேன். என்னை மனதார வணங்கி என்னிடம் முறையிட்டால் உன் பிரச்சனை தீர்ந்து நீ நலமாக வாழ்வாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜ வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய் தங்கமே. என்னை நம்பியவர்களை நான் என்றும் எப்போதும் ஒரு நாளும் கைவிட்டது இல்லை. இப்பொழுது உன்னுடைய உறவுக்காக காத்திருக்கும் ஒரு பெண் இவள் ஏன் காத்திருக்க வேண்டும் என்ற சந்தேகத்திற்கு நான் உனக்கு பதில் தரவே வந்து உள்ளேன் தங்கமே. உன்னை தேடி ஒரு உறவு இப்பொழுது வர போகின்றது. நீ எதையெல்லாம் ஆசைப்பட்டாயோ அவையெல்லாம் அந்த உறவு உனக்கு தரப்போகின்றது. உனக்காகவே ஒரு பெண் காத்து கொண்டு இருக்கின்றாள். நீ இத்தனை நாட்களாக என்னிடம் வேண்டிய அனைத்தையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் தங்கமே. நானே வந்து உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே எடுத்து உரைப்பேன். எண்ணத்தில் என்னை வைத்து நீ தொடங்கும் அனைத்து செயல்களும் கைகூட போகின்றது. உன் முயற்சியை என்றும் கைவிடாதே. உன் முயற்சிக்கான பலனை விரைவில் நீ பெறப் போகின்றாய். உனக்கு என்றும் பக்கபலமாக நான் இருந்து உன்னை வழி நடத்துவேன். பூமியை தாங்கும் தாய் போல உன்னை நான் தாங்கிக் கொண்டு இருப்பேன் தங்கமே. நான் உன் அருகிலே இருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையிலே அழைத்து செல்வேன். உனக்காக காத்திருக்கும் ஒரு பெண் உனக்கு நல்லது மட்டுமே செய்வாள். நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.